ஹாய் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
பேர் ராஜா, கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
ஆ
இந்த யூடியூப்பில் உங்களை அந்த ஆட்டோ ஓட்டுற கற்றுக் கொடுக்குறத பார்த்துட்டு தான் சரி, கோயம்புத்தூர்ல எல்லாம் எங்கேயும் இல்லை டிரைவிங் சொல்லித்தரக்கு.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் வர சொன்னீங்க.
ம்
2 நாள் தான் என்னால் தங்க முடியும்னு சொன்னேன். அந்த 2 நாள்லேயே எனக்கு நல்லா பழகி கொடுத்துட்டீங்க.
ஆ
நான் இப்போ நானே தனியாக வண்டி ஆட்டோ ஓட்டுறேன். நீங்கள் பின்னாடி உட்காந்து நானே ஓட்டுறேன் தனியாக.
ஓட்டுறீங்க. ஆ
2 நாள் தான் ஆச்சு, ஜாஸ்தி ஆகலை.
சரிங்க. 2 நாளில் 5 கிளாஸ் மொத்தம்.
ஒரு 5 கிளாஸு, 2 நாளில் 5 கிளாஸ் எடுத்து நான் தனியாக ஓட்ட வச்சுட்டீங்க.
ஆ தனியாக ஓட்ட வச்சாச்சு.
நல்லா.
அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் பயமாக இருந்ததா, மெட்ராஸ் போகிறோம் என்னடா இதுன்ட்டு?
மெட்ராஸ் போகிறோம்னுங்கும் போதே கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
ஆ
நான் நீங்கள் தைரியம் கொடுத்ததுனால இப்போ தைரியமாக வாங்க பார்த்துக்கலான்னு வந்து இங்கே ரூம் எடுத்து தங்கினோம்.
சரிங்க.
தங்கி அதுக்கப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இங்கே இந்த ஊருக்கு என்ன பேர், தாம்பரத்தில் வந்து தங்கினோம்.
இங்கே தாம்பரம் முடிச்சிடும். ம்
அங்கேருந்து உங்கள் ஊருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஆட்டோவில் வந்து இறங்கினோம், சேர் ஆட்டோவில்.
ம்
அப்புறம் உங்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து பழகி கொடுத்துட்டீங்க. நல்லா பழகி கொடுத்துட்டீங்க.
சரிங்க சரிங்க. இந்த மழையிலையும் பயங்கர மழை வேறு பெய்யுது.
நல்லா
இந்த மழையிலையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாச்சு.
நல்ல பெரிய மலையிலே நல்லா ஓட்டிகிட்டு வந்தேன். ஓட்ட வர பழகி கொடுத்துட்டீங்க.
நல்லா ஓட்டிட்டீங்கல்ல?
நல்லா ஓட்டுறாங்க.
சரிங்க சரி. இப்போ மனசு தைரியமாக இருக்கா, போய் வண்டி எடுத்து ஓட்டிடுவீங்கன்ட்டு?
இப்போ நல்ல தைரியமாக இருக்குது. இப்போ வண்டி எடுத்தால் நானே ஓட்டுவேன், அந்த ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது நான் ஓட்ட முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணேன்.
சரிங்க சரிங்க. முதல்ல வரும்போது.
இப்போ பஸ் எல்லாம் போகுதே, நம்மளால் ஓட்ட முடியுமா?
ஆ
அவர் நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் நம்ம ஓட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது.
ஆ ம் ஆ ஆ
ஆனால் நீங்கள் இறங்கி டக்குன்னு என் கையில் வண்டி கொடுத்ததும் எனக்கு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆச்சு. ஆனால் ஓட்டிட்டேன், எனக்கு ஒரு தைரியத்தில் ஓட்டிட்டேன்.
ஓட்டிட்டீங்க. இப்போ அந்த தனியாக ஓட்டுனதுனால கொஞ்சம் அந்த நல்லா தைரியம் வந்துச்சு இப்போது.
தைரியம் வந்துருச்சு, நல்லா தைரியம் வந்துருச்சு ஓட்டுறது.
ஆ இப்போ நல்லா பக்காவாக ஓட்டிடுவீங்க இல்லையா?
நல்லா பக்காவாக ஓட்டிடுவோம்.
சரிங்க சரிங்க. மனசு தைரியமாக இருக்குது. இப்போ அங்கேருந்து வந்ததுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குது, நல்லா ஓட்டிட்டேங்கிற ஒரு திருப்தி இருக்குது.
சரிங்க சரிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப.
சரிங்க. பொறுமையாக போங்க. மழை தண்ணியில் ரைட்டில் வாங்க, ரைட்டில் வாங்க, ரைட்டில் வாங்க. மழை தண்ணி லெஃப்ட்டில் போகாதீங்க. அடிச்சதுன்னா ஸ்பார்க் பிளக் நின்றுடும். தண்ணி அடிச்சிச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகுதா அப்புறம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு.
ஆ
ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் வந்து
ஆ
ஓப்பனில் தான் இருக்கும் அடியில்.
தண்ணி ஏறிங்க.
ஆமாம், தண்ணியிலாம் வேகமாக போனோம்னு வச்சுக்கோங்க, ஸ்பார்க் பிளக்கில் பட்டு தண்ணி போய்டும் ஃபுல்லாக.
ஆ
அப்புறம் ஆஃப் ஆகிடும் வண்டி. படிக்கிற மழையிலுக்கு ட்ரையும் ஆகாது. ஐயா வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்க. கோயம்புத்தூர் தானேங்க?
ஆ கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டு, கோயம்புத்தூரில் பூ மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்லேயே
கோயம்புத்தூரில் என்ன ஊருங்க? பூ மார்க்கெட்டு. ஓகே ஓகே. மெயின்லேயே அப்போ கோயம்புத்தூர் ஊருக்குள்ளே அங்கேருந்து வந்திருக்காரு.
ஊருக்குள்ளேயே.
அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி வந்துட்டு இங்கே ரூம் எடுத்துகிட்டு தங்கிட்டு இப்போ வந்து 2 நாள் கிளாஸ் முடிச்சுட்டு இப்போ கிளம்புறாரு. ஸோ கொஞ்சம் பயந்து தான் வந்தார். அங்கேருந்து கொஞ்சம் தைரியம் கொடுத்து ஓட்ட வச்சோம். இப்போ 5 கிளாஸ் முடிஞ்சோடனே நல்லா தனியாகவே பக்காவாக ஓட்ட கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இவர் லக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு வராது.
இவர் ஓட்டும் போதே ஒரு சவாரி வந்துச்சு. அந்த சவாரி கொண்டான வாங்கி காசை வந்து நம்ம அவர் ஐயா கிட்ட கொடுத்தோம். கொடுத்துருங்க இல்லையா?
ஆ, என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க.
அந்த காசு வாங்கி அவர்கிட்ட கொடுத்தோம். மொத மொத ஓட்டினது, அதை பத்திரமா வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆ சரி.
ரொம்ப ரொம்ப நன்றி. லைஃப்பில் நல்லா முன்னேறணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் போயிட்டு நீங்கள் வண்டி ஏற்றிட்டு எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுங்க.
கண்டிப்பாக வண்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் ஓட்டிட்டேனே,
நான் ஓட்டிவிட்டு கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன்.
ஓட்டிட்டு வீடியோ எடுத்து எனக்கு அமுச்சு விடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன்.
நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் என் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள், சரிங்களா?
ரொம்ப நன்றி.
ஓகேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க.